கேரளா சேனல் சேனல் வரும் அனைத்தும் கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரிசல்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ரெண்டு, இன்றைக்கி ஐநூற்றி ஏழு. இதுதான் இன்னத்த ரிசல்ட் நண்பா, ஐநூற்றி ஏழு ரிசல்ட்டு இதுதான் இருக்குது. நம்ம இருந்தாலும் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் நம்ம வின் பண்ணிக்கிறோம். பாருங்கள், ஏழாம் நம்பரு வின் பண்ணிக்கிறோம். அதே போல் சி போர்டில் ஏழாம் நம்பர் வின் பண்ணிக்கிறோம். நான் கண்டிப்பாக ஏழு வரும்னு சொன்னேன். அதே போல் சி போர்டில் ஏழு, ஆல் போர்டில் ஏழு வின் பண்ணிக்கிறோம். ஏபிபிசி பொறுத்த வரைக்கும் ஐம்பது, ஐம்பத்தி ஏழு, சைபர் ஏழு இப்படி இருந்தால் ஒரு வின்னிங்ஸ் நம்ம எடுத்துருக்கலாம். ஏபிபிசி ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஒன்று இருக்கும், ஆனால் ஐம்பத்தி ஏழாம் தான் வின்னிங்ஸு. மற்றபடி பார்த்தீங்கன்னா சைபர் ஏழு, த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் சைபர் ஏழு நம்ம வச்சுருக்கோம். ஆனால் சைபர் ஏழு நம்ம கொடுக்கல. சரி, நாளைய கேரளா லாட்டரியுடைய கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரி கெஸ்ஸிங், கேரளா லாட்டரியுடைய win win lottery, win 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 லாட்ரியுடைய guessing பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா சைபர் ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையுடைய ஆல் போர்டு கெஸ்ஸிங். ஆல் போர்டுடைய கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் மூணு ஒன்பது எட்டு, மூணு ஒன்பது எட்டு. அதே போல் A board, B board, C board, A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் மூணு அஞ்சு, பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஆறு ஏழு, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு, அப்படி இல்லைன்னா நாலு. அடுத்து ஏபி பிசி ஏசி, இதுதான் இன்னைக்கு நாளைக்கு இருக்கக்கூடிய நம்பர்ஸ். ஏபி பிசி ஏசிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு, அறுபத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தொன்று, எண்பத்தஞ்சு, ஐம்பத்தேழு, தொண்ணூற்றி மூணு, எண்பது, எண்பத்தி ஏழு. த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஐநூற்றி அறுபத்தி மூணு, எட்நூற்றி நாற்பத்தெட்டு, இரநூத்தி மூணு, அறுநூற்றி எண்பத்தி ஆறு. த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் இதாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அந்த வீடியோவுக்காக ஆதரவு கொடுங்க.